தலைவர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களே மற்றும் இங்கு குழுமியிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். எனக்காக கிட்டத்தட்ட ரெண்டரை மணித்தியாலங்கள் எனக்காக எவ்வளோ வேலைகள் இருக்கு, உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது. சிவதாஸ் அதுக்களை வர நான் பயந்துட்டேன், ஐயோ இவரே நெஞ்சு வராருண்டு. அப்போ எவ்வளவோ வேலை இருக்கிற மத்தியில், அதுவும் இன்றைக்கு அனுராவுன்ற வெற்றியை கொண்டாடும் வேளையில் இங்கே வந்து இந்த ரெண்டரை மணித்தியாலம் என்னோடு செலவிட்டமைக்காக, எனக்காக செலவிட்டமைக்காக முதற்கண் என் நன்றிகள். பலர் கேட்டார்கள், இன்றைய கேர்ஃபியூ போடுவார்களே என்ன செய்வதென்று. நான் சொன்னேன், அனுரா வெற்றி பெறுவார், கேர்ஃபியூ போட மாட்டார்கள். அது நிறைவேறிற்று. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் என்று வள்ளுவர் சொன்னார். இது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இலக்கியமாக மாறியது. எவ்வளவு சிறிய செயலை நன்மை எனக்கு செய்தாலும் நான் அதை பனையளவாகத்தான் நினைக்கின்றேன். அப்படித்தான் உங்களை ஒருவரையும் பார்க்கின்றேன். சிலருடைய பேர்களை இந்த நூலில் எழுதியிருக்கிறோம். உதாரணமாக ஆயர் அவர்கள் சொன்னார், ஜோக்கிம் பிள்ளை அவர்கள் என்னுடைய மிக சிறந்த பேராசிரியர், இன்ஸ்பிரேஷன். அவருடைய பேர் ரெண்டு மூன்று தரம் வரும், நன்றியாக சொல்லியிருக்கிறேன். அப்படித்தான் நான் வளர்ந்தேன், அப்படித்தான் நான் வளர்க்கப்பட்டேன் என்றும் நன்றியுடனாக இருப்பேன். இங்கு நிறைய சொன்னார்கள், நன்றி. இது என்னுடைய ஒரு கனவு. சில வருடங்களாக இப்படி ஒரு நூலை எழுத வேணும் எழுத வேணும் என்று ஒரு கனவு கண்டேன். அந்த அந்த கனவு அரைவாசி தான் நிறைவேறிச்சு. ஏன்னா அதை எழுத எழுத நீண்டு கொண்டு போகுது. சில பேர் எத்தனை பக்கம் என்று கேட்பார்கள். ஒரு ஃபாதர் கேட்டால் எத்தனை பக்கம்? நான் சொன்ன நானூற்றி இருபத்தி ரெண்டு பக்கம். என்ன பாரு, பத்து பக்கத்தில் எழுத தெரியாது அவருக்கு, தெரியாது, அதான் பிரச்சனை. அப்போ பார்த்தேன், இனியும் நீண்டு கொண்டு போனால் இந்த நூல் வெளியால் வராது. ஆகவே தோடு நிறுத்தி இந்த நூலை இந்த கட்டத்தில் வெளியிடும். ஒரு நூலை வெளியிடுவது மிகவும் கஷ்டம், என்னால் முடியாது, இந்த வயசில் என்னால் முடியாது. அதனால் இந்த இதில் அனுபவப்பட்டவர் ஒருவர் இருக்கிறார். அவர் நூலையை எழுதி, நூலையை அறிமுகம் செய்து, நூலையை விற்று அவர் திறமையான செய்வார். அவர் தான் அன்புராசா. நான் சொன்ன, நீர் செய்தால், உதவி செய்தால் நான் ஓம் பெறுறேன், மற்றபடி என்னால் இயலாது உள்ளதை சொல்லுகிறேன். இந்த விழாவும் சரி, இந்த இந்த நிகழ்வும் சரி, இந்த நூல் இந்த வடிவம் பெறுவதற்கு தன்னுடைய நூலாக செயற்பட்டவர் அன்புராசன்.
நான் தமிழ் படித்தது உண்மை, ஆனால் மறந்து போனேன். அதில் எத்தனையோ பிள்ளைகளை திருத்தியவரும் அவர்தான். அது மட்டுமல்ல, அழகாக பிரிண்ட் பண்ணி தந்திருக்கிறார்கள் ஜேஎஸ் பிரிண்டர்ஸ். அவர் இங்கே வந்திருக்கிறார் தெரியாது, வர சொல்லி அழைச்சு நான். அவர் சும்மா பிரிண்ட் பண்ண இல்லை, அவரும் பிள்ளைகளை திருத்தினார். கடைசி எனக்கு ரெண்டு தமிழ் ஆசிரியர்கள் கிடைத்தார்கள் இந்த நூல் எழுதின காரணத்தினால். ஃபாதர் ஜெபரட்னத்தை நான் பக்கத்தில் இருந்து சொன்னார், நான் உங்களோட புத்தகத்தை வாட்சி போட்டு சிவப்பாலையெல்லாம் கீறி வச்ச நான் கொண்டு வர மறந்து போனேன். நான் சொன்னேன், கடவுளுக்கு நன்றி. என் சிவப்பாலேன்னு சொன்னால் பயம். இந்த மேடையிலே ஆயிரக்கு முன்னாலே எஸ்கம்யூனிகேஷனோ தெரியாது. கடவுளே உமக்கு நன்றி, இவரை மறக்க செய்ததுக்கு என்று சொல்லி பேராசிரியர் கூப்பிட்டதுக்கு ஒரு முக்கிய காரணம், பல மேடைகளில் அவர் உலகளாவிய ஆன்மீகம் பேசியவர். நான் பஞ் பிரபஞ்சத்து ஆன்மீகம் பேசுகிறேன், ஆனால் ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு என்பது எனக்கு தெரியும். ஆகவே இவர் இந்த நூலை படிக்க வேணும், எனக்கு ஒரு அணிந்துரை தர வேண்டும், அவருடைய பேச்சை நான் கேட்க நான் கேட்க வேண்டும், அதை எப்படி அவர் அணுகிறார் என்று அதற்காகத்தான் பேராசிரியை அழைத்திருந்தேன். அருமையான ஒரு அணிந்துரை தந்தார். உங்களுக்கு நூலை படிக்க நேரம் இல்லை என்றால் அந்த அணிந்துரையாவது படியுங்கள், அதுவே போதும். அந்த அணிந்துரையில் அவர் சொல்லிய இறுதி இரண்டு வார்த்தைகள் என் நெஞ்ச தொட்டது. முடிகிற பொழுது திருப்பி திருப்பி அதை வாசிச்சு, தேடலில் இணையும் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, தேடலில் இணையும், எனக்கு அது தேவைப்பட்டது. திருப்பி திருப்பி அதை வாசித்தேன். இவர் சும்மா எழுதினாரா இல்லை உண்மையாக உணர்ந்தா எழுதினாரா என்று. ஆகவே அவரும் அப்படி ஒரு தேடலில் இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய நேரத்தை செலவழித்து இங்கு வந்து எனக்கு அணிந்துரை தந்தது மட்டுமல்ல, உங்களுடைய அருமையான உரை எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் உரையாற்ற வந்தால் அதில் எப்பொழுதும் பொருள் இருக்கும். அதுக்கு நன்றி. கோயிலா மகேந்திரனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் சந்திக்க இல்லை. ஒரே ஒரு முறை சந்திச்சன், அவருக்கு ஞாபகம் இருக்க தெரியாது. நொதர்ன் ஹாஸ்பிட்டலில் எக்ஸ்ரே எடுக்கிறது இப்படியா சந்திக்கணும். அவர் முன்னாலே இருந்தார், நான் எப்படி இருந்தார். அவர் கேட்டார், நீங்கள் தான் ஃபாதர் செல்வரட்னமாண்டு? ஆமாம், நான் தான். நான் கோகிலா மகேந்திரன். உங்களை பற்றி உங்களை பற்றி ரெண்டு பேரும் வசனங்கள் முடிக்க இல்லை. அப்போ அவரை கேட்ட பொழுது நான் நூலாய்வு செய்ய மாட்டேன் என்று சொன்னார். இல்லை, நீங்கள் செய்வீர்கள், செய்யுங்கன்னு சொன்னார். நன்றி, மிக்க நன்றி. இந்த விழா ஆரம்பித்த பொழுது ஒருவர் இங்கு பாடினார், அருமையாக பாடினார், நெஞ்சுருக பாடினார். JUSTIN அவர்களுக்கு என்னுடைய நன்றி. பின்னல் பின்னல் பின்னால் நின்று உதவியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் திருமதி திருமதி அல்போன்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த சிறு வயது சிறு வயதுன்னு சொன்னால் என்னோட குறும்பட வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஒரு மொனாஸ்ட்ரி, மடாலயம், அதுவும் குறிப்பாக ட்ரெப்பிஸ் மொனாஸ்ட்ரி. நான் அதை பற்றி எழுதியிருக்கிறேன். அவ்வப்பொழுது அது வந்து வந்து போகும். அது என்ன ஈர்ப்புன்று எனக்கு உண்மையாக புரிய இல்லை. ஒரு மொங்கா வர்றதா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒரு மொனஸ்ட்ரிக்கு போவதா? நிச்சயமாக இல்லை. அப்போ என்ன? அதற்கு எனக்கு அண்மையில் விடை கிடைத்தது, தெளிவு ஏற்பட்டது. அந்த தெளிவையும் முன்னூற்றி தொண்ணூற்றெட்டாவது பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். அதாவது உன்னுள் ஒரு சன்னியாசி உண்டு. There's a monk inside you. அது யாராகவும் இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு நர்ஸாக இருக்கலாம், அல்லது ஒரு சாதாரணமனாக இருக்கலாம், அல்லது பேராசிரியராக இருக்கலாம், அல்லது ஆயராக இருக்கலாம், அல்லது விஜியாக இருக்கலாம். யாராக இருந்தால் எந்த மனிதனும் எந்த மனுஷிக்கும் உன்னுள் ஒரு சன்னியாசி உண்டு. இந்த சன்னியாசி என்று சொன்ன உடனே எங்களுக்கு அந்த காவி உடுத்து பட்டை தீட்டி பெரிய பொட்டொண்டு போட்டு மாலைகள் எல்லாம் போட்டு, அது சன்னியாசம் அல்ல, அது ஒரு வெளிக்கோலம். அந்த வெளிக்கோலம் போட்டவர் எல்லாரும் சன்னியாசிகளும் அல்ல, அந்த வெளிக்கோலம் போடாதவர்கள் சன்னியாசிகள் வாழாமலும் அல்ல. அது என்ன இந்த சன்னியாசம்? பீர் கிரிஃபித் அழகாக எழுதினார். பீர் கிரிஃபித் ஒரு பிரிட்டிஷ் பெனடிக்டின் மாங்க், இந்தியாவுக்கு வந்து ஒரு தேடலில் ஈடுபட்டு அருமையாக எழுதியிருக்கிறார். அவர் அழகாக சொன்னார், மேற்கோள்: உலகத்தை துறந்து கடவுளை தேடி செல்பவர் சன்னியாசி. பாவம் நிறைந்த உலகை துறப்பது மட்டுமல்ல, தோற்றங்களின் அடையாளங்களையும் துறப்பவர். Beyond symbols and signs. அடையாளங்களை மீறி அந்த அடையாளங்கள் சுட்டி காட்டும் யதார்த்தத்தை, இறுதியான யதார்த்தத்தை, அல்டிமேட் ரியாலிட்டி தேடி செல்பவர் தான் சன்னியாசி. சமயங்களை மேவி செல்பவர் தான் சன்னியாசி. இந்த சொற்கள் தான் பிரபஞ்சத்து ஆன்மீகத்தைக்கு என்னை இழுத்துச் சென்றது. அன்புராசா தன்னுடைய அதுக்கு முதல் சத்குணராஜா போயிட்டார் பேராசிரியர். அவர் ஒரு ஒரு ஐயப்பாட்டை எழுப்பியிருந்தார். நூல் நூலை படிச்சுட்டு இந்த நூலை லைப்ரரியில் எங்கே வைக்கிறது, ஏனென்றால் என்னென்னு என்றது விளங்க இல்லைன்னு சொல்லி பிறகு அதை விளக்கத்தை தந்திருக்கிறார். அதனால தான் நூலின் முடிவில் எழுதியிருக்கிறேன், இது உளவள ஆன்மீகம் என்ற டிபார்ட்மெண்ட்டில் வைங்க. அது ஒரு புதிய துறை, சைக்காலஜி அண்ட் ரிலிஜன் என்று வந்திருக்கு. ஆனால் சைக்கோ ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று வர இல்லை. அப்படி ஒரு புதிய ஒன்று இருக்குது, இல்லாமல் இல்லை, பரவலாக இல்லாவிட்டாலும் இருக்குது. அதில் வையுங்கன்னு சொல்ல விரும்புகிறேன். நான் சொன்னது போல இந்த கனவு அரைவாசி நிறைவேறிய அளவுக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் கடவுள் காலம் தந்தால் மற்ற அரைவாசியை முடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இவர் ஓபட்டு சொன்னால் தான், இல்லாட்டி எனக்கு இயலாது. எழுதுறது உண்டு. பிரிண்டர்கிட்ட போயிட்டு வர இந்த பிரிண்டர் என்ற ஒரு அருமையான ஒரு பிரிண்டர் கிடைச்சிருக்கிறாரு. நான் நான் தான் போகணும், ஆனால் அவர் தான் எப்பொழுதும் வந்துவார். தன்னுடைய புத்தகம் போல இவர் செய்து தந்தார். அதான் இந்த இப்படி ஒரு அழகான தோற்றத்தை இந்த புத்தகம் பெற்றிருக்கிறது. ஆனால் அப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லை என்றால், அப்படி ஒரு காலத்தை கடவுள் தரவில்லை என்று சொன்னால், நான் என்னுடைய இறுதியலை இங்கு எழுதிவிட்டேன். மீண்டும் சந்திக்கலாம். சந்திக்காமல் போனால் ஷேக்ஸ்பியர் சொன்னது போல இதுவே எங்களுடைய கடைசி சந்திப்பாக இருக்கட்டும். வணக்கம், நன்றி.